சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன், அன்பு தம்பி கிழச்சின்னம்பட்டியைச் சேர்ந்த சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த உள்ள வாங்க. சின்ன ஊர்சேரி
ஐயம் இளமன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயம் இளமன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 58 நீர் உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 200 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னமூர்ச்சேரி மாவீரர் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்துங்க. அடுத்த சுற்று சின்னமூர்ச்சேரி எஸ் கே சதீஷ் நண்பர்கள் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக நத்தலங்கால் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் MMA Harish, MMA Harish சார்பாக சோலாய் மலைத்தா கேவிஎஸ் துணையோடு முன்னாள் ராணுவ வீரர் அழகாபுரி பெருமாள் கவுண்டர் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அலங்கை ஒன்றியம் அய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் அமுதாகர் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள். சீட்டில் வீரர்கள் வீரர்களை
ரேஸ் மாட்டின் கதாநாயகன் கல்லணை அருள் அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை, வீரர்களின் ஊக்கம் மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கர ஓசை, வீரர்களின் ஊக்கம் மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் வெள்ளி நாணயம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமார் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கல்லணை ரேஸ்மாட்டின் கதாநாயகன் அருள் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி போராடப்படுகிறார்கள். சீனியர்கள் வீரர்களை, சீனியர்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கரபூசை ரேஸ்மாட்டின் கதாநாயகன் கல்லணை அருள் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராடப்படுகிறார்கள். சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழாநாயகன் P Balaji VVSR electrical revenue Kumaran சார்பாக 201, 58 நீ உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 200, அய்யூர் இளமன் சார்பாக 201, மேலும் ஒரு வெள்ளி நாணயம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பி கீழதேவப்பட்டி சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தியா ஆட்டோ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தியா ஆட்டோ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி ராகாட்சி அம்மன் துணையோடு சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி மனைவியை தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை இலக்கணை மகேஷ் சார்பாக மருதுபாண்டி நினைவு சத்திரப்பட்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழா நாயகன் P Balaji VVSR electrical rewinding Kumaram சார்பாக 201, 58 நீர் உசிலம்பட்டி நாச்சியார் காலை திருப்பதி சார்பாக 201, ஐயூர் மருதந்தி சார்பாக 201, தியா ஆட்டோ சார்பாக
501 தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பி இளஞ்சியப்பட்டி சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பொழுது ஊர்சேரி, சின்ன ஊர்சேரி மாவீரன் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் அறிவிச்சு என்ன சின்ன வரலையா? சின்ன ஊர்சேரி மாவீரன் எஸ் கே சதீஷ் நண்பர்கள் அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? கொஞ்சம் விரைந்து வாங்க இப்ப. சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராகாட்சி அம்மன் துணையோடு வண்டவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி மடங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்கை இளங்கடை மகேஷ் சார்பாக மருதுபாண்டி நினைவு சந்திரப்பட்டி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
நீதி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலையா காலையர்களா? காலைனா இதுல யாரா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டு ஓனர் ஒரு ஆள் மட்டும் உள்ள வாங்க. அழகாபுரி மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் மட்டும் உள்ள வாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. கடைசி 5 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவே ஆக்க மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பாகவூர் கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை சின்னப்பூச்சேரி மாவீரர் எஸ் ஏ சதீஷ் நண்பர் அறிவிச்சு என்னாச்சு? மாடு வந்துட்டானா? அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 4 நிமிடம். ஏய், முட்டியை முன்னா அடுத்த கடைசி வரைக்கும் வெற்றி சொல்லி மாறுபாதுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முன்னால் உட்கார்ந்து மாடு வெற்றி சொல்லுவேன். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியிலே ஒன்று சீனியர்கள் வீரர்களை உற்சாக. கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, கால் இருவரும் சிறப்பான ஆட்டம்.